வெண்டைக்காய் சாம்பாருக்கு நம்ம துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். பருப்பு நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துப்போம். அது வேகத்தில் பார்த்திங்கன்னா நம்ம காயெல்லாம் காய் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இதை நான் தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா ஈர் துணியை வச்சு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்மளுக்கு வழவழப்பு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா தொடச்சிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதேமாதிரி எல்லா காயும் கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ண வச்சுருக்க வெண்டைக்காய் இதோட சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துப்போம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக சீரகம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்துப்போம். இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அது கிளறி விட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துப்போம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. வெண்டைக்காய் சேர்த்துப்போம். கூடவே வேக வச்ச பருப்பு. பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம்.